கொழும்பிலே யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒருவர் கைத்துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டிருந்தார். அதன் தொடர்ச்சியாக அந்த கைத்துப்பாக்கியை அவர் மற்றொரு நபரிடம் ஒப்படைப்பதற்காக சென்றதாக கூறப்பட்ட நிலையில் மற்றொரு நபரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். என்ன நடந்தது இது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அது தவிர யாழ் தேர்தல் மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் வடக்கிலே இடம்பெற்றதாக கூறப்படுகின்ற பாரிய மோசடி தொடர்பாக பல தகவல்களை வெளியிட்டிருந்தார். அது தவிர வரவு செலவு திட்டத்தில் வடக்கிற்கென்று பிரத்யேகமாக எதுவுமே இல்லை, நீங்கள் ஒரு ஆணியையும் புடுங்க தேவையில்லை, புலம்பெயர் தமிழர்கள் வடக்கை கட்டி எழுப்புவார்கள் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அது தவிர நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் தவறாக சிங்களத்தை கதைத்தார், சிங்களம் கதைக்க தெரியாமல் சிங்களத்தை தவறாக கதைக்க முனைந்தார். ஆகவே அவரை கடுமையாக விமர்சித்திருந்தார். இது தொடர்பாகத்தான் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். கொழும்பு வத்தளை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் நேற்றைய தினம் காலை வேளை ஒரு கார் ஒன்று போலீசாரின் சமிக்ஞைகளை மீறி பயணித்திருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக போலீசார் அந்த காரை துரத்தி பிடித்திருக்கிறார்கள். அப்போது அந்த காரை சோதனையிட்டிருக்கிறார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் சாரதியின் இருக்கையின் கீழே கைத்துப்பாக்கி ஒன்று இருந்ததாக கூறப்படுகின்றது. அதன் தொடர்ச்சியாக அந்த கைத்துப்பாக்கியை போலீசார் மீட்டிருந்தார்கள். சாரதியையும் கைது செய்திருந்தார்கள். இவ்வாறு கைது செய்யப்பட்ட அந்த சாரதியிடம் விசாரணைகளை மேற்கொண்டிருந்தார்கள். அதன் அடிப்படையில் குறித்த சாரதி இந்த கைத்துப்பாக்கியை வேறொரு நபருக்கு கொடுப்பதற்கு சென்றதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதன் தொடர்ச்சியாக மாகுல பகுதியில் வைத்து மற்றொரு நபரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த முப்பத்தி மூன்று வயதுடைய இருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இது தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாகவும் கூறப்படுகின்றது. இவ்வாறு யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இருவர் இந்த கைத்துப்பாக்கி விவகாரம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. மற்றொரு செய்தியாக யாழ் தேர்தல் மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினரான அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தொடர்ந்து பல கருத்துக்களை வெளியிடுகின்ற ஒருவராக இருக்கின்றார். அது பல சந்தர்ப்பங்களிலே சர்ச்சையாகிக் கொண்டிருக்கின்றது. அந்த வகையில் நேற்று முன்தினம் வரவு செலவு திட்டத்தை முன்வைத்து ஜனாதிபதி நாடாளுமன்றத்திலே விசேட உரையினை வழங்கியிருந்தார். அந்த சந்தர்ப்பத்தில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்தார். அது தொடர்பான செய்திகள் பெரிய அளவிலே வெளிவந்திருந்தது. அவர் இவ்வாறு ஒரு முக்கியமான விடயம் அங்கு நடந்து கொண்டிருக்கின்ற போது அவர் தூங்கி இருக்கின்றார் என்று விமர்சனம் முன்னெடுக்கப்பட்டது. மற்றொரு பக்கம் அவர் வேண்டும் என்று, அதாவது ஊடக வெளிச்சத்தை தன் மீது மாற்றுவதற்காக இவ்வாறு செய்தார் என்கின்ற கருத்துக்களும் கூறப்பட்டது. ஆனால் நான் வெளிநாட்டிலிருந்து வந்தேன், உடனடியாக இவ்வாறு பாராளுமன்றத்திற்கு வந்ததால் நான் தூங்கிவிட்டேன் என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். அதுவிட அனுரகுமார திசாநாயக்கவின் அந்த பேச்சு தூக்கத்தை வரவழைத்தது என்கின்ற அடிப்படையிலும் அவர் தெரிவித்திருந்தார். அதற்கு பிறகாக அவருக்கு வழங்கப்பட்ட அந்த வரவு செலவு திட்டம் தொடர்பான புத்தகத்தை மேலோட்டமாக வாசித்ததாகவும் வடக்கிற்கென்று எதுவுமே இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருந்தார். இதன் தொடர்ச்சியாகத்தான் நேற்றைய தினம் அவர் நாடாளுமன்றத்திலே உரையாற்றியிருந்தார். அந்த உரையின் போது அவர் பல்வேறுபட்ட விடயங்களை குறிப்பிட்டிருந்தார். அதிலே முக்கியமாக வடக்கிலே ஊழல்கள் இடம்பெற்றிருக்கின்றது. அது தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும். ஆனால் தேசிய மக்கள் சக்தியின் அமைச்சர்களே லஞ்சம் வாங்குகின்றார்கள் என்கின்ற குற்றச்சாட்டை அவர் முன்வைத்ததாக இன்று ஊடகங்களில் வெளியான செய்திகளிலே குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதனை தாண்டி வடக்கு மாகாணத்தில் நான்கு வைத்தியர்கள் சத்தியமூர்த்தி, கேதீஸ்வரன் உள்ளிட்ட நான்கு வைத்தியர்கள் ஊழல் மோசடியில் ஈடுபட்டதாக அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அது தவிர பருத்தித்துறை வைத்தியசாலையில் இடம்பெற்ற பாரிய மோசடி தொடர்பான கணக்காய்வு அறிக்கை தன்னிடம் இருப்பதாகவும் அவர் நாடாளுமன்றத்திலே பேசியிருக்கின்றார். அது தவிர தற்பொழுது சுகாதார அமைச்சராக இருக்கின்ற நலிந்த ஜயதிஸ்ஸ அவர்களும் இந்த லஞ்சம் பெற்றதற்கான ஆதாரமும் என்னிடம் இருக்கின்றது அவர் தெரிவித்திருக்கின்றார். அது தவிர வடக்கு மாகாணத்தில் பத்து வேலை திட்டங்களை வடக்கு மாகாண சபையின் அனுமதி இல்லாமல் கேதீஸ்வரன் அவர்கள் மேற்கொண்டிருக்கின்றார் என்கின்ற விடயத்தையும் அவர் இதன் போது தெரிவித்திருந்தார். அது தவிர தனியார் நிறுவனம் ஒன்றினை தாங்களே நடாத்தி அதிலிருந்து வருகின்ற வருவாயை தங்களது வங்கி கணக்கில் அவர்கள் வைப்பிலிட்டிருக்கிறார்கள் என்கின்ற குற்றச்சாட்டையும் அவர் முன்வைத்திருக்கின்றார். அதனை தாண்டி பல விடயங்களை அவர் நாடாளுமன்றத்திலே தெரிவித்திருக்கின்றார். எனவே தனக்கு என்ன நடந்தாலும் பரவாயில்லை, என்னை சுட்டு கொலை செய்தாலும் பரவாயில்லை, நான் இந்த ஊழல்களை வெளிப்படுத்துவேன், அதற்காக இந்த தேசிய மக்கள் சக்தி என்ன நடவடிக்கை எடுக்கப் போகின்றது என்கின்ற கேள்வியை அவர் எழுப்பியிருந்தார். ஊழல் என்பது வடக்கு மாகாணத்தில் மருத்துவத்துறையில் அதிகரித்திருக்கின்றது, உங்களை எல்லாம் நான் சும்மா விடமாட்டேன்டா என்கின்ற அடிப்படையிலே அவர் பேசியிருந்தார். அதுவே நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் மற்றொரு சம்பவமும் இடம்பெற்றிருந்தது. நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கமும் ஏனைய அரசாங்கங்கள் போல தமிழ் மக்களை வஞ்சிக்கின்றது, தமிழ் மக்களுக்கான தீர்வை கொடுப்பதற்கு தயாராக இல்லை, வடக்கு மாகாண சபை தேர்தல் நடாத்துவதற்கும் தயாராக இல்லை என்பது அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் உரையிலே தெரிகிறது என்று பல்வேறுபட்ட முக்கியமான விடயங்கள் தொடர்பாக பேசியிருந்தார். ஆனால் தொடர்ச்சியாக நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் அவர்கள் ஆனால் தொடர்ச்சியாக யாழ் தேர்தல் மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினரான இளங்குமரன் அவர்கள் ஸ்ரீதரன் அவர்கள் எனது பெயரை பயன்படுத்தி இருக்கின்றார் என்று குறிப்பிட்டிருந்தார். அதனை அவர் சபாநாயகருக்கு தெரியப்படுத்த முயற்சித்திருந்தார். சபாநாயகருக்கு தமிழ் தெரியாது, அதனால் மம நம அதை விட லேண்ட் என்று அவர் இளங்குமரனுக்கு சிங்களம் தெரியாது, ஆனால் சபாநாயகருக்கு தமிழ் தெரியாது, எனவே சபாநாயகருக்கு எப்படியா சொல்லி புரிய வைக்க வேண்டும் என்கின்ற ஒரு எத்தனிப்பிலே அவர் இவ்வாறு சிங்களம் தெரியாவிட்டாலும் ஒரு சில வார்த்தைகளை கூறியிருந்தார். அது நேற்றைய தினம் சமூக வலைத்தளங்களிலே மிகவும் கேலிக்குள்ளான விடயமாக மாறியிருந்தது. அதனை பலரும் கேலிக்குட்படுத்தியிருந்தார்கள். ஆனால் தொடர்ச்சியாக அர்ச்சுனா ராமநாதன் அவர்களும் இளங்குமரனை மட்டம் தட்டியிருந்தார். சிங்களம் கதைக்க தெரியாவிட்டால் செம்மறி சிங்களம் கதைக்காதே, எதற்காக இவ்வாறு சிங்களத்தில் கதைக்கின்ற, தமிழிலே கதை, மம நம கரன்பில் என்று சொல்லி அவர் அதனை மிகவும் கீழ்த்தரமாக விமர்சித்திருந்தார். எனவே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் அவருக்கு சிங்களம் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அந்த பிரச்சனை நடந்து கொண்டிருக்கின்ற போது அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞான ஸ்ரீதரன் அவர்கள் தனது பெயரை பயன்படுத்தியதாக அவருக்கு விளங்கி இருக்கின்றது. ஆனால் அவர் பயன்படுத்தவில்லை என்று சபாநாயகர் குறிப்பிட்டிருந்தார். ஆகவே ஏதோ ஒரு எத்தனிப்பில் அவர் இவ்வாறு கூறிவிட்டார், அதற்காக இவ்வாறு விமர்சிப்பதா, இது ஒரு தவறான விடயம் என்கின்ற கருத்தையும் பலர் கூறி வருகின்றார்கள். எனவே சில சந்தர்ப்பங்களில் ஒவ்வொரு மனிதர்களும் ஒரு போலீசார் பிடிக்கின்ற போதோ அல்லது சிங்கள கடைகளுக்கு போகின்ற போதோ அல்லது வெளிநாட்டிலிருந்து யாராவது வந்து இங்கிலீஷில் கதைத்தாலோ அவர்கள் அவர்களுக்கு புரிகின்றபடி ஏதோ தங்களுக்கு தெரிந்த வார்த்தைகளை பயன்படுத்துவது வழக்கமான ஒன்றாக இருக்கின்றது. எனவே அனைவருமே மொழி தெரிந்து கொண்டு இங்கு பேசவில்லை.
ஆகையால் மாற்று மொழியினருடன் பேசுகின்ற போது ஏதோ தங்களுக்கு தெரிந்த ஓரிரு வசனத்தை கூறி அவர்களுக்கு புரிய வைப்பதற்கு முயற்சிப்பார்கள். அது அந்த சந்தர்ப்பத்தில் உணர்ச்சி வசப்பட்டு நடக்கின்ற ஒரு விடயமாகவே இருக்கின்றது. அது அப்படியான ஒரு விடயத்தை இவ்வாறு விமர்சிக்க வேண்டுமா என்பது உண்மையிலே தேவையில்லாத ஒன்று. அதனை தாண்டி விமர்சனம் என்பது நாகரிகமான ஒரு விடயமாக இருக்க வேண்டுமே தவிர அதை மிகவும் கீழ்த்தரமாக விமர்சிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே இளங்குமரன் தொடர்பாக மக்களும் விமர்சிக்கின்றார்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் விமர்சிக்கின்றார். ஆகையால் இவ்வாறு விமர்சனம் செய்வது என்பது ஒரு சரியான முறை அல்ல. காரணம் என்னவென்று சொன்னால் அது யாருமே இவ்வாறு தட்டி தடுமாறி ஏதாவது ஒரு விடயத்தை கூறுவார்கள். அது அந்த சந்தர்ப்பத்திலே அவ்வாறு நடக்கின்ற ஒரு விடயம், அது ஒரு சாதாரண விடயம். அதனை இவ்வாறு பெரிதுபடுத்தி பேச வேண்டிய அவசியம் இல்லை. அதனை தாண்டி இதிலே ஒரு விடயத்தை நான் குறிப்பிட வேண்டும். நேற்று முன்தினமாக இருக்கட்டும், நேற்றைய தினமாக இருக்கட்டும், முக்கியமான விவாதம் நாடாளுமன்றத்திலே போய் கொண்டிருக்கின்றது. வரவு செலவு திட்டம் தொடர்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. வரவு செலவு திட்டத்தில் வடக்கு மாகாணத்துக்கு பிரத்யேகமாக பெரிய அளவில் எதுவுமே இல்லை. கடந்த முறை இருந்த அளவு கூட இந்த முறை இல்லை. எனவே அந்த விடயங்களை பேசாமல், வரவு செலவு திட்டத்தில் இருக்கின்ற குறைபாடுகளை பேசாமல், அர்ஜுனா ராமநாதன் அவர்கள் உறங்கிக் கொண்டிருந்த விடயத்தையும், அதை தவிர இளங்குமரன் வாய் தடுமாறு சிங்களத்தில் சொன்ன ஓரிரு வசனங்களையுமே தமிழில் பெரிய அளவிலே பேசிக் கொண்டிருந்தார்கள். ஆகையால் நாங்கள் ஒரு ஆரோக்கியமான சமூகமாக இருந்தால் இந்த தேவையற்ற விடயங்களை எல்லாம் தவிர்த்து விட்டு அங்கு பேசப்படுகின்ற விடயங்களிலே முக்கியமான விடயங்கள் தொடர்பாக நாங்கள் விவாதிக்க வேண்டும். அதிலே வடக்கு மாகாண சபை தேர்தல் நடாத்துவது தொடர்பாக எதிர்க்கட்சிகளை நோக்கி பந்தை வீசியிருந்தார் அனுரகுமார திசாநாயக்க. எனவே அது தொடர்பாக பேச வேண்டும். வடக்கு மாகாண சபையை நாங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும், அதாவது தீர்வு அடிப்படையில் நாங்கள் அதை ஏற்றுக்கொள்ளாவிட்டாலும், ஆனால் வடக்கு மாகாண சபை தேர்தலை இலங்கை சட்டப்படி நடாத்த வேண்டும். அது இலங்கை அரசாங்கத்தின் பொறுப்பு. ஆனால் பல வருடங்களாக மாகாண சபை தேர்தலில் இடம்பெறவில்லை, இலங்கை முழுவதுமே இடம்பெறவில்லை. அப்படி இருக்கின்ற போது அதனை நடாத்த வேண்டும். நடாத்துவதாக இவர்கள் கூறியிருந்தார்கள். எனவே அது தொடர்பாக பேச வேண்டியிருக்கின்றது. வடக்கு மாகாணத்துக்கு என்று பிரத்யேகமாக எந்த நிதியுமே ஒதுக்கப்படவில்லை. பெரிய அளவில் எந்த நிதியுமே நன்மைகளுமோ தமிழ் மக்களுக்கு இல்லை. ஆகவே அப்படி இருக்கின்ற போது அது தொடர்பாக பேச வேண்டும். இவ்வாறு முக்கியமான விடயங்களை பேசாமல் திசை திருப்புகின்ற வகையில் வேறு பல விடயங்களை பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஒரு சிலர் இன்னுமே சந்தேகத்தை எழுப்புகின்றார்கள். அன்று அர்ஜுனா ராமநாதன் வேண்டும் என்று உறங்கினாரா, அதாவது இந்த வரவு செலவு திட்டம் தொடர்பான குறைபாடுகள் வெளியே தெரியக்கூடாது என்பதற்காக அவர் உறங்கினாரா, இதெல்லாம் அவர்கள் சொல்லித்தான் செய்கின்றார்களா என்கின்ற வகையில் கூட சில பேர் கருத்துக்களை பதிவிடுகின்ற அளவிற்கு வந்திருக்கின்றது. எனவே ஆரோக்கியமான சமூகமாக ஆரோக்கியமான விடயங்கள் தொடர்பாக பேச வேண்டிய பொறுப்பு இங்கு இருக்கின்றது. அதை விட பிரதான ஊடகங்களே இவ்வாறு அர்ஜுனா ராமநாதனே சுற்றி சுற்றி வருகின்றன. அர்ஜுனா ராமநாதன் தொடர்பான காணொலிகளை வெளியிடுகின்ற போது அதிக பார்வைகள் கிடைக்கும் என்பதற்காக அதையே மையப்படுத்தி பிரதான ஊடகங்கள் செயற்படுகின்றன. யூடியூபர் ஒரு பக்கம் செயற்படுவது வேறு, ஆனால் பிரதான ஊடகமே அவ்வாறு செயற்படுகின்றன என்பது மிகவும் ஒரு வருத்தத்துக்குரிய விடயமாகத்தான் இருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.